புரட்சி தலைவர் அவர்களுக்கும் புரட்சி தலைவி அவர்களுக்கும் தான் படங்கள்ல ஒரு சரியான பொருத்தம்னு பொருள்படும் விதமா ஒரு அருமையான பாடலை எழுதி தருமாறு சின்னப்பா தேவர் அவர்கள் கவியரசர் கிட்ட கேட்டிருக்காங்க. அப்ப புரட்சி தலைவி அவர்களுடைய நடிப்பு ரொம்பவே பிடிச்சு போய் அவருடைய அடுத்த திரைப்படமான கன்னித்தாய் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்காக புரட்சி தலைவி அவர்களை புரட்சி தலைவர் எப்ப முதன்முறையா பார்த்தாரு அப்படின்னா, மக்கள் திலகம் அவர்களோட ஹீரோயினா நடித்த kannadathupainkili sarojadevi அவர்களுக்கு அடுத்து அதிகமான படங்கள்ல மக்கள் திலகம் அவர்களோட இணைந்து நடித்தது யாரு அப்படின்னா புரட்சி தலைவி அவர்கள் தான். புரட்சி தலைவி அவர்களை புரட்சி தலைவர் எப்ப முதன்முறையா பார்த்தாரு அப்படின்னா அவருடைய தாயாரான சந்தியா அவர்களோட நடன நிகழ்ச்சியில தான். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நடனம் ரொம்பவே பிடித்து போக மக்கள் திலகம் அவர்கள் பாராட்டி பரிசும் கொடுத்திருக்காரு. இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் தான் puratchi thalaivi amma அவர்களை வெண்ணிற ஆடை திரைப்படத்துல அறிமுகப்படுத்தினாங்க. அதே மாதிரி இயக்குனர் பி ஆர் பந்தலு அவர்கள் நடிகர் திலகம் முகாம்ல இருந்து மக்கள் திலகம் அவர்களுடைய முகாமுக்கு வந்தப்ப இயக்கிய திரைப்படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். இந்த படத்துல தான் மக்கள் திலகம் அவர்களோட முதன்முறையா இணைந்து நடிச்சிருந்தாங்க புரட்சி தலைவி அவர்கள். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துக்கான படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்தப்ப தேவர் பிலிம்ஸ் அதிபரான சின்னப்பா தேவர் அவர்கள் படப்பிடிப்பு தளத்துக்கு வந்திருக்காரு. அப்ப மக்கள் திலகம் புரட்சி தலைவி அவர்களுடைய நடிப்பை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப புரட்சி தலைவி அவர்களுடைய நடிப்பு ரொம்பவே பிடிச்சு போய் அவருடைய அடுத்த திரைப்படமான கன்னித்தாய் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்காக புரட்சி தலைவி அவர்களை உடனே ஒப்பந்தம் பண்ணிருக்காங்க. kannadathupainkili sarojadevi அவர்கள் படத்துல நடிக்கிறதுக்கான படப்பிடிப்பு நாட்களை ஒதுக்குறதுல sarojadevi அவர்களுக்கும் சின்னப்பா தேவர் அவர்களுக்கும் சின்ன உரசல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சின்னப்பா தேவர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவருடைய தயாரிப்புல வெளியாகக்கூடிய படங்களுக்கு புரட்சி தலைவி அவர்களையே தேர்ந்தெடுத்திருக்காங்க நடிக்கிறதுக்கு. தேவர் பிலிம்ஸ் நிறுவனத்தோட ஆஸ்தான ஹீரோயினா kannadathupainkili sarojadevi அவர்கள் தான் இருந்தாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல யார் இருந்தா அப்படின்னா புரட்சி தலைவி அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம புரட்சி தலைவர் அவர்களுக்கும் புரட்சி தலைவி அவர்களுக்கும் தான் படங்கள்ல ஒரு சரியான பொருத்தம்னு பொருள்படும் விதமா ஒரு அருமையான பாடலை எழுதி தருமாறு சின்னப்பா தேவர் அவர்கள் கவியரசர் கிட்ட கேட்டிருக்காங்க. கவியரசர் அவர்களும் உடனே ஒரு சூப்பரான சாங் எழுதி கொடுத்திருக்காங்க. அது என்ன சாங் அப்படின்னா எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம், இது எத்தனை கண்களுக்கு வருத்தம் என தொடங்கும் பாடல் தான் முகராசி திரைப்படத்துல இடம்பெற்றிருக்கும். nadodimannan திரைப்படத்துல banumathi அவர்கள் முதல் கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. ஆனா கதைப்படி அவங்க சாகடிக்கப்பட்டுருவாங்க. உடனே இரண்டாவது கதாநாயகியாக sarojadevi அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி அரச கட்டளை படத்திலும் sarojadevi அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இரண்டாவது கதாநாயகியாக நம்ம புரட்சி தலைவி அவர்கள் நடிச்சிருப்பாங்க.
மக்கள் திலகம் அவர்கள் தான் சொன்னதை செய்து முடிப்பவராச்சே. உடனே திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் கிட்ட போய் என்னுடைய சொந்த திரைப்படமான அடிமை பெண் படத்துல எப்படியாவது அம்முவை ஒரு பாடலை பாட வைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்களும் உடனே ஓகே சொல்லிட்டாங்களா. அப்ப புரட்சி தலைவி அவர்கள் பாடின பாட்டு தான் அந்த திரைப்படத்துல வெளியான அம்மா என்றால் அன்பு என தொடங்கும் பாடல். ராமன் தேடிய சீதை திரைப்படத்துடைய படப்பிடிப்பு இடைவெளியின் போது புரட்சி தலைவர் அவர்கள் அவருக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச கைரேகை ஜோதிட குறிப்புகளை புரட்சி தலைவி அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ நிச்சயமா அரசியலுக்கு வருவன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா புரட்சி தலைவி அவர்கள் அதை நம்பவே இல்லையா. ஆனா பிற்காலத்துல புரட்சி தலைவர் அவர்களுடைய அரசியல் வாரிசானது மட்டும் இல்லாம முதலமைச்சரும் ஆனாங்க புரட்சி தலைவி அவர்கள். என்ன நேயர்களே, இந்த வாரம் நம்ம நிகழ்ச்சியில புரட்சி தலைவி அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களோட இணைந்து நடித்த படங்கள் பத்தின பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் உமா.